காசா லெபனான் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் நானூற்றுக்கும் மேற்பட்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை வீசி சரமாரி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் முப்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் இருபதற்கும் மேற்பட்டோர் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக தெரிகிறது. தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் மக்கள் பதுங்கு குழியில் தஞ்சமடைந்து உள்ளனர். இதனால் மத்திய கிழக்கில் போர் உற்சாகமடைந்துள்ளது. காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போரை தொடர்ந்து மற்றொரு அண்டை நாடான லெபனானில் ஹிஸ்புல்லா படையினரை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் போரிட்டு வருகிறது. கடந்த இரண்டு வார கால தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் நீண்ட கால தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உள்பட முக்கிய தளபதிகளை கொண்டு கொன்ற இஸ்ரேல் ராணுவம் அடுத்த கட்டமாக தரைவழி தாக்குதலை நடத்த தயாரானது. இதற்காக தெற்கு லெபனான் எல்லை நோக்கி கூடுதல் வீரர்கள் அனுப்பப்பட்டனர். அமெரிக்கா ஐநாவிற்கு முன்கூட்டியே தகவல் அளித்து விட்டதாக இஸ்ரேல் கூறியது. இந்நிலையில் நேற்று அதிகாலை தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்களில் புகுந்து ஹிஸ்புல்லாவின் இராணுவ நிலைகளை இலக்கு வைத்து அழிக்கும் அடுத்த கட்ட யுத்தம் தொடங்கியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்தது. அதே சமயம் தெற்கு லெபனானில் உள்ள இருபத்தைந்து எல்லையோர கிராம மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டுமென நேற்று அவசர உத்தரவை இஸ்ரேல் இராணுவம் பிறப்பித்தது. அதில் பொதுமக்களை கொல்லுவது எங்கள் நோக்கமல்ல, உங்களின் பாதுகாப்புக்காக உடனடியாக வீடுகளை விட்டு வெளியேறுங்கள் என கூறியது. தரைவழி போர் துவங்கிவிட்டதாக இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்ட தகவலை ஹிஸ்புல்லா அமைப்பு மறுத்துள்ளது. இருப்பினும் லெபனான் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டு வீசியதில் பாலஸ்தீன அதிகாரி உள்பட ஆறு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக மத்திய இஸ்ரேல் பகுதிகளை குறிவைத்து ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. மத்திய இஸ்ரேலின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக சைரன்கள் ஒலித்தபடி இருந்தன. இந்நிலையில் இஸ்ரேலின் டெல் அவில் நகர் ரயில் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு நானூற்றுக்கும் மேற்பட்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை வீசி ஈரான் சராமாரி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஏராளமானோர் காயமடைந்து உள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய சரமாரி தாக்குதலுக்கு ஐநா சபை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு போரில் போர் உச்சமடைந்து வருவதால் உடனடி போர் நிறுத்தம் தேவை என்றும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து அங்கு வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும், மேலும் இஸ்ரேல் தூதரகத்துடன் இந்திய தூதரக அதிகாரிகள் தொடர்பு இருப்பதாக தெரிவித்துள்ள இந்திய தூதரகம் அவசர உதவிக்கான எண்களை அறிவித்துள்ளது.